அருட்பெருஞ்சோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். இன்று நாம் எடுத்துள்ள வெஜிடபிள் நூல்கோல். ஆனியன் நன்கு ஃப்ரை செய்து கொள்ளலாம். கோல் ஃபைனாக சாப் செய்து கொள்ளலாம். இது பிரியாணியில் மட்டும்தான் ஆட் செஞ்சிட்ருக்கோம் இன்றைக்கி. ஆனால் இதில் ஒன் பாட் ரைஸ் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானது. Carrot also added, masala added. நேற்று சடனாக வடலூர் பயணம் நன்கு இருந்தது. வீடியோ வந்து சத்திய ஞான சபை வடலூரில் நடந்த வழிபாடு, அப்புறம் வந்து தர்மசாலை வடலூரில் நடந்த வழிபாடு வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கனெக்ட் பண்ணியிருக்கேன். எல்லோரும் பாருங்கள், வழிபாட்டை பார்த்து என்ஜாய் செய்யுங்க. வரமிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், சாம்பார் தூள், ராக் சால்ட், மஞ்சத்தூள், அப்புறம் எள்ளு வந்து எள்ளும் வெந்தயமும் வறுத்து பொடி செய்ததை ஆட் செய்துள்ளோம். குக்டு ரைஸ், பெருங்காயம் ஆடட். பியூட்டிஃபுல்லாக வந்துட்டுருக்கு நம்மளுடைய ஒன் பாட் ரைஸ். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்யா அருள் வள்ளலார் பிரசாதம் நித்திய அன்னதானம் தயாராகி கொண்டிருக்கிறது. இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிள்ளை அரைத்து சேர்க்கப்பட்டுள்ளது. கொழுமிச்சம்பழம் for taste, jaggery to taste, enrich the taste. Usual process. நல்லா கொதிக்குது பாருங்கள். சிம்மில் வச்சு 20 மினிட்ஸ் குக் பண்ணி 1 ஹவர் கழிச்சு சர்வ் பண்ணலாம்.
Kindly like, share, subscribe our channel dear all. வாருங்கள் அனைவரும் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல் அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர், அனைவரும் வாரீர், விரைந்து வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம் அன்பு உள்ளங்களே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
நூல்கோல் கேரட் சாதம் ரொம்ப அழகாக வந்திருக்கு. டேஸ்ட்டு சூப்பர், ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். உதிரி உதிரியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு என்ஜாய் செய்யுங்கள். ஹெல்த்தியான ஒரு லைஃப் லீட் செய்யுங்க. நாளை டிஃப்ரெண்ட்டான ஒரு வெஜிடபிளோடு டிஃப்ரெண்ட்டான ஒன் பாட் ரைஸ் வித்தியாசமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Bye all, stay safe, be cool, enjoy. அருட்பெருஞ்சோதி வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அழகாக மயில் தானியம் சாப்பிடுகிறார்கள். அழகோ அழகு.